பண்ணியாச்சு ஒர்க்கு காலையிலே. ஃபர்ஸ்ட் என்ன தண்ணி காய வச்சு தண்ணியை ஃபர்ஸ்ட் எடுத்து வந்துடும். சரி. வாங்க வாங்க. சுட சுட தண்ணி எடுத்து முக்கி போடுற சந்தோஷம். கிளீனிங் தான் மஸ்ட்டு. போட்டாச்சு. மிஷின் ஆன் பண்ண ஆண்டவனை வேண்டிக்கிட்டு ஒரு மிஷினை ஆன் பண்ணியாச்சு. ஓ பாடி, ரெண்டு கோழி. காலையிலே வந்து ரெண்டு கோழி, 2 கிலோ 1 கிலோ ஆர்டரு. அதுக்காக காலையிலே வந்து கோழி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. முடிஞ்ச வரைக்கும் நல்லா க்ளீன் பண்ணணும், சரிங்களா? வாழ்க்கையில உங்களை யாராச்சும் மயிரை புடுங்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா யோசிக்காம கோழிக்கல்ல புடுங்கி விட்டுருங்க. அங்க புடுங்குற மயிரில் சரியா போயிடும். உள்ளாகிற பேர் பார்ட்ஸ்ல எதுவுமே மிஸ் ஆகாம கரெக்டாக எடுத்துடணும். அது ஒன்றும் கொஞ்சம் மிஸ் ஆச்சுனாலும் ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். கொண்டல உருவி லாஸ்ட்ல சைக்கோ கொலைகார மாதிரி ஆயிட்டான். என்ன நிலைமையா போயிடுச்சு. பிச்சு போட்ட கோழி மாதிரி ஆயிப்போச்சு. அடுத்தது கொஞ்சம் சூடு கொஞ்சம் ஹெவியாக இருந்தால அங்கங்கே பிஞ்சிருச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி எங்கெங்க முடிக்குதோ அந்த முடியெல்லாம் சின்ன சின்னதாக ரெக்கை, கை, முட்டி, பின்னாடி அந்த இடத்தெல்லாம் கரெக்டாக க்ளீன் பண்ணுங்க. இந்த இடம்லாம் கட் பண்ணிடுங்க ஃபுல்லாக. மேக்ஸிமம் இந்த மாதிரி இடத்துலலாம் அடிப்படும். உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி, முடியே இருக்கக்கூடாது சுத்தமாக. இதுதான் நம்ம ஏன்னா சாப்பாடு ஆகும்போது முடி கிடி வந்துச்சுன்னா அவங்க ஒரு மாதிரி ஆயிடும் மூஞ்சி. நல்லா ஒழுங்காக க்ளீன் பண்ணாத வர மாட்டான்டா, நமக்கு கடை பேர் கெட்ட பேராயிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2 நிமிஷம்ன்றது 3 நிமிஷம் 4 நிமிஷம் டைம் சேர்த்து எடுத்தா கூட பரவாயில்ல. நான் கரெக்டாக க்ளீன் பண்ணி அவங்க கஸ்டமர் கரெக்டாக கொடுக்கணும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது உள்ளங்கிறதெல்லாம் வெளியே வந்துடும். அந்த இடத்துல இருக்கிற வேஸ்டேஜ், இந்த தொண்டை இருக்கிற வேஸ்டேஜ், சாப்பாடு. ஒரு செகண்டுக்கு முன்னாடி உயிரோட இருந்து பாரு, என்ன வேகல க்ளீன் பண்ணி செத்து போச்சு. ஓகே, அடுத்த வேலை வந்து இதை கட்டிங் பண்ணுறது தான். அதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன வேலை இருக்குது. அது என்னன்னா, நான் வறுத்து போட்ட பிடுங்கி போட்ட ஈரல் குண்டிக்காயெல்லாம் க்ளீன் பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்கணும். அவங்க வந்து கேட்பாங்க, நிறைய கஸ்டமர் ஒருத்தர் வேணும்னு ஒருத்தர் வேணான்னுவாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம கேட்கறவங்க மட்டும் கொடுத்தா போதும். எடுத்துலாம் போடு. ஈரல் குண்டிக்காய் இந்த இதயம். மனிதனுக்கு இதயம் எவ்வளோ பெருசாக இருக்குது, கோழி பார்த்தீங்களா எவ்வளோ சின்னதாக இருக்குது. இதுதான் இதயம், குட்டியாக இருக்குது பாருங்க. போய் என்னத்துக்கு அந்த டப்பால போகிறதுக்கு இதில் பார்த்துக்கோ, பை பர்ஸில் ஈரல், இதுதான் ஈரல் கோழியோடது. அடுத்து குண்டிக்காய் எப்படி கோழி சாப்பிட்றது செரிமானம் ஆகிற இடமே இதுதான். ஒரு டைம் வந்து நம்ம ஹெவியாக ஃபுட்டு கிட்டு போட்டோம்னா ஒரு டைம் இது வந்து ரொம்ப வீங்கி அதனால கூட கோழி சாவும். பாருங்க, நம்மளுக்கு எப்படி செரிமான பைக்குதோ அது மாதிரி இதுக்கு வந்து செரிமான பை தான். இதை நம்ம ஃபுல்லாக பார்க்கணும். பறக்க இடத்துல மெதுவாக ஒரு கத்தி போட்டு அப்படியே அவ்வளோ ஃபுல்லாக எடுத்து அப்படியே ஒரு கையை வச்சு இழுத்தீங்கன்னா வந்துடும். மஞ்சள் கலரில் இருக்கிறது அதை ஃபுல்லாக எடுக்கணும். மஞ்சள் கலரில் இருக்கிறது லைட்டாக சைடில் இருக்கிறத மட்டும் கொண்டு எடுத்து கிளேசி விட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. அது தண்ணியில் போட்டு நனைச்சி க்ளீன் பண்ணி ஓகே அதை எடுத்து வச்சுக்கணும். அடுத்து இன்னும் ரெண்டு கோழி எடுத்தோம்ல, அதில் ஒன்று எடுத்து வச்சு இன்னொன்று இது கொஞ்சம் ஸ்பீடாக வந்துடும்.
தண்ணி ரொம்ப செலவாகும், அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒரு சில இடத்துல கண்ட்ரோல் பண்ண முடியும்னா கண்ட்ரோல் பண்ணுங்க. தண்ணி தான் மெயினாக அங்கே செலவாகி வரும். ஒரு கோழிக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு அரை குடமாச்சும் க்ளீன் பண்ணுறது. நம்ம எம்பளுக்கு அவ்வளோ ஆகுது, வேற ஆளுங்களும் கம்மியாக தான் ஆகும். ஆனால் நம்ம கடை இடம் இல்லைன்றதால தண்ணி நான் கீழே ஊற்றுறோம். இதே கொஞ்சம் இடம் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா குண்டா குண்டா வச்சு அதில் சும்மா நலைச்சு நலைச்சு எடுத்துட்டு மாதிரி. அந்த மாதிரி க்ளீனாக இருக்கும். ஆனால் கஸ்டமர் போகும்போது க்ளீனாக இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஆச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். அடுத்து வாங்க கட்டிங் போயிடலாம். க்ளீன் பண்ணிட்டு வறுத்து போட்ட கோழி வந்து ஒரு 1 கிலோ கேட்டுக்கிறாங்க. அதை நம்ம வறுத்து கறி ஆகிறோம். கறி கட்டிங் கடை கரெக்டாக. அது எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடியில் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டோம். என்ன பண்ணா வீடியோ கிளியரன்ஸ் இல்லை, அதனால ஆங்கில மாத்திரம். ஸ்டாப் ஸ்டார்ட். அடுத்து 1 கிலோ கறி கட்டுறோம். முன்னாடி வாட்டர் கட்டி. ஓகே, இதுக்கு தலை காலு சைடு ரெக்கை எல்லாம் பிச்சு சாட்டிட்டு 1 கிலோ எடுத்து போடணும். ஓகே, 1 கிலோ. அது அப்படியே இங்கே அதில் மாட்டி விட்டு அது ஒரு ஈரல் கால் இல்லைன்றதான் ஒரு ஈரல் முடிக்க வந்து சேர்த்து போடலாம், தப்பு இல்லை. கால் வேணுமான்னு ஒன்றா கேட்டு போட்டுக்கலாம். குழம்புக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. நான் குழம்பு கட்டிங் கரெக்டாக சின்ன சின்னதாக, ரொம்ப பெருசாக இல்லாமல் சின்னதாக இல்லாமல் ஒரு அளவுக்கா.
முடிஞ்சு அதோட வெட்டியாச்சு. கஸ்டமர் வரும்போது எடுத்து கொடுத்துடலாம். சொல்லிட்டு போயிருக்காங்க, வருவாங்க கண்டிப்பாக. நான் வீடியோ ரெக்கார்ட் ஆகுது.
யூடியூப்ல உனக்கு வீடியோ எடுக்கிறேன் சரியா? நானும் இப்ப பிளாக் ஆயிட்டு இருக்கேன், அசிங்கமா தெரியுமா?
தெரிஞ்சா தெரியும். யூடியூப்ல போட்டோம்.